தமிழ்நாடு கம்மாளர் கூட்டமைப்பு சார்பாக இன்று காஞ்சிபுரத்தில் தமிழகத்திலிருந்து சுமார் 120க்கும் மேற்பட்ட பதிவு பெற்ற சங்கங்கள் மற்றும் பதிவு பெறாத விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் அத்தனை பேருடைய கருத்துக்களும் கேட்டு தமிழக அளவிலே நாம் அத்தனை பேரும் இணைந்து ஒன்றாக செயல்படுவது என்ற தீர்மானத்தை அத்தனை மக்களும் சேர்ந்து எடுக்கிறார்கள் என்பது மிக எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் இந்த அரசுக்கு ஒரு 10 தீர்மானங்களை வைத்திருக்கிறோம். அது முக்கியமாக கேரள மாநிலத்தில் வழங்குவது போல் தமிழ்நாட்டிலும் கம்மாளர்களுக்கு, அதாவது விஸ்வகர்மா மக்களுக்கு உயர்கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் 5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை வேண்டிக் கொள்கிறோம். அடுத்த தீர்மானமாக தமிழக அளவில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி எங்கள் வகுப்பினர் மக்கள் தொகைக்கு ஏற்ப கம்மாளர்களுக்கு அரசியல் பங்கீடு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை வேண்டிக் கொள்கிறோம். மூன்றாவதாக, எந்திரமயமாக்குதல் காரணமாக பாரம்பரிய குலத்தொழில் அழிந்து வருவதால் ஐந்தொழிலாளர்கள் நலவாரியம் அமைத்து அதில் விஸ்வகர்ம மக்களையே வாரிய தலைவர் பொறுப்புகளில் வழங்க வேண்டும், பொறுப்புகள் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து 2021 சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கையில் எண் 200 கேட்டுக்கொள்கின்றோம். மாநில அளவில் இந்த அமைப்பு ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுப்பதற்காக எங்களுடைய அத்தனை கம்மாள பெரியவர்களும் சமுதாய தலைவர்களும் இன்று உறுதியேற்று சென்றிருக்கிறார்கள் என்பதையும் சங்கங்களும் இன்று உறுதி ஏற்று சென்றிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் நாங்கள் வழங்குகின்றோம். இவர்களின் கல்வி முன்னேற்றம் குறிப்பிடும்படியோ போற்றத்தக்கதாகவோ இல்லை என்பது வேண்டிக் கொள்கிறோம். அடுத்து மதிநுட்பம், பொது அறிவு, கடின உழைப்பு ஆகியவற்றில் நற்பெயர் பெற்றுள்ளவர்களாக.
அப்படியே இருங்க சார், இங்கே பாருங்க.